அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்திலே நபிமார்கள் வரலாறு என்ற தொடர் நிகழ்ச்சியின் மூலமாக சில நபிமார்களுடைய வரலாறை இதுவரை அறிந்திருக்கிறோம். வேறு சில நபிமார்களுடைய வரலாறை அறியவிருக்கிறோம். கடந்த இரண்டு நாட்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்ற மிகச்சிறந்த இறை தூதருடைய வரலாற்றில் முக்கியமான சில அம்சங்களை அறிந்தோம். அதன் நேற்றைய தினம் இறுதியாக அவர்கள் செய்த பிரச்சாரம், அவர்கள் எப்படிப்பட்ட பிரச்சாரம் செய்தார்கள், எப்படிப்பட்ட மக்களை சந்தித்தார்கள் என்பதை பார்த்தோம். அவர்கள் அதற்கு பிறகு அவர்கள் சந்தித்த விளைவுகளை இன்றைக்கு பார்க்கவிருக்கிறோம். அதற்கு இடையில நேற்று ரெண்டு ஒரு விஷயத்துக்கு Quran உடைய வசனம் சொல்லல, அதை ரெண்டு சகோதரர்கள் கேட்டாங்க, நம்பர் சொல்லாம விட்டாச்சு. என்ன வசனம்னு கேட்டா, அதாவது இப்ப நமக்கு இன்னைக்கு வந்து பிற மதத்தினுடைய அந்த ஒரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிலை உரைச்சாருன்னு சொன்னோம் இல்லையா, அது மாதிரி நம்ம செய்யலாமா என்றால் Quran அது தடுக்குதுன்னு சொன்னோம். அதுக்கு வந்து நம்பர் சொல்லல, அது எந்த வசனத்துல இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அது வந்து இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனம், சூரத்துல் ஹஜ்ஜி இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, லவ்லா தஃபுல்லாஹி நாஸ பாலஹும் பிபஅலின், மனிதர்களில் சிலர் மூலம் சிலரை இறைவன் தடுத்திருக்காவிட்டால் லஹுதிமத் சவாமியு வ பியஉன் வ ஸலவாத்துன் வ மசாஜிது யுத்கரு ஃபீ ஹஸ்முல்லா ஹஸ்முல்லாஹி கஸீரா. அதாவது யூத ஆலயங்கள், கிறிஸ்தவ ஆலயங்கள், இன்னும் ஏனைய வழிபாட்டு தலங்கள், அல்லாஹ்வுடைய பெயர் அதிகமாக நினைவு கூறப்படுகின்ற பள்ளிவாசல்கள் எல்லாமே தகர்க்கப்பட்டு போயிரும். மனிதர்களை கொண்டு இறைவன் மனிதர்களை தடுத்திருக்கலன்னு சொன்னா எல்லாம் போயிரும், கோயிலும் போகும், பள்ளிவாசலும் சர்ச்சும் போயிடும். அப்படிப்பட்ட நிலை கூடாது என்று திருமறை Quran நமக்கு தடை செய்திருக்கிறதுனால இதுல போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நீங்க மாடலா எடுத்துக்கொள்ள கூடாது. நமக்கு தடுத்துட்டதுனால நாங்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி செய்வோம்னு சொல்லி கொடாலி தூக்கிட்டு போனோம்னா அது Quran உடைய கட்டளைக்கு மாற்றம், அதை வழங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி வந்து பிற மதத்தவர்கள் கடவுளராக கருதக்கூடிய அவர்களை வந்து ஏசக்கூடாது என்ற கருத்து ஆறாவது அத்தியாயம் நூத்தி எட்டாவது வசனத்துல அதையும் நீங்க பார்க்கலாம். இந்த இரு வசனங்களை சான்றாக கொண்டு நமக்கு அது இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, நேற்றைய தொடர்ச்சியை பார்ப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த சத்திய பிரச்சாரத்தை செய்த உடனே அவர்களுடைய ரியாக்ஷன் என்னன்னு கேட்டா, அவர்களுடைய எதிர் நடவடிக்கை என்னன்னு சொன்னா, காலு அவர்கள் சொன்னார்கள், ஹர்ரிகுஹு, இவரை தீயிட்டு பொசுக்குங்கள். அவங்களோட உடனே கோபம் வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இது வந்து வேற எந்த நபிக்கும் சொல்லப்படாது. நீங்க வேற வேற நபியெல்லாம் பாத்தீங்கன்னா அடிங்க உதைங்க ஊரை விட்டு வரட்டுங்க, இப்படியான ஒரு தண்டனைகள் தான் அந்த சமுதாயம் கொடுத்துச்சு. இப்ராஹிம் நபிக்கு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவர் செஞ்ச கடுமையான வேலை பண்ணிட்டார்ல, கடுமையான அட்டாக் பண்ணிட்டதுனால அவங்களுக்கு என்ன பண்றாங்க, ஹர்ரிகுஹு, அவரை தீயிட்டு பொசுக்குங்கள், ஒன்சுரு ஆலிஹத்தக்கும், உங்களுடைய கடவுளர்களுக்கு உதவுங்கள், அவரை கொளுத்தி உங்க கடவுளுக்கு எல்லாரும் உதவி செய்யுங்கள் என்று சொன்னார்கள். இன்குன்தும் ஃபாயிலீன், எதுவும் நீங்கள் செய்வதாக இருந்தால் இதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று அவர்கள் தங்களுக்குள்ளே முடிவெடுத்தார்கள் என்று இது வந்து இருபத்தி ஒன்னாவது அத்தியாயம் அறுபத்தி எட்டாவது வசனத்தில் இருக்கிறது. இதே விஷயம் முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், காலுபுனு லஹு புன்யானன், தீயிட்டு பொசுக்குங்கள்னா அதாவது மண்ணெண்ணெய் ஊத்திக்கிட்டே அது மாதிரி அப்படி பொசுக்கிறது இல்ல, அவருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு குண்டத்தை அவருக்கு தயாரித்து ஃபால்கூஹு பில் ஜஹீம், அந்த நரக படுகொலியில் அவரை தூக்கி போடுங்க. தீயிட்டு பொசுக்கிறதுன்னு சொன்னா இப்ப வந்து இப்ப தற்கொலை தீ தீக்குளிக்கிறானே அந்த மாதிரி தீயிட்டு பொசுக்கிறது இல்ல, ஆளுமலை நெருப்ப கொளுத்தி விடுறது இல்ல, தீயிட்டு பொசுக்குங்கன்னு அதுல சொன்னாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா முப்பத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழுல அதுக்கு ஒரு குண்டம் தயாரித்து, பெரிய ஒரு குண்டத்தை தயாரிச்சு அதுல நெருப்பை வளர்த்து நல்ல கங்குகள் நல்லா எரிஞ்சவுடனே தூக்கி போடுறது, இப்படி வேக வைக்கணும் என்று சொன்னார்கள் என்று திருமலை Quran சொல்லி காட்டுகிறது. இப்படி நடந்த இன்னொரு இடத்துல எல்லாம் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்துல ஃபமாக்கான ஜவாப கௌமிஹி, அவருடைய சமுதாயத்தினுடைய மறுமொழி என்னவாக இருந்தது என்று சொன்னால், இல்லா அன் காலுக்துலூஹு அவ் ஹர்ரிகுஹு, கொல்லுங்க இல்லாட்டி கொளுத்துங்க. இவருக்கு செய்யற ஒரே வேலை என்னன்னு கேட்டா அவரை கொன்னுருங்க, இல்லைன்னா கொளுத்தி போடுங்க என்பதுதான் அவர்களுடைய பதிலாக இருந்தது என்று இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்தில் சொல்லுகிறான். இப்படி சொன்னவன சொன்ன செஞ்சாங்களா இல்லையா அது அல்லாஹ் சொல்லல என்று சொன்னார்கள். சொன்ன உடனே நெருப்பிலிருந்து அவரை நாம் காப்பாற்றினோம் அப்படின்னு அல்லாஹ் முடிச்சிட போட்டாங்கிறத எல்லாம் மறைச்சிட்டான், அது விளங்கிக்கிறோம்னு சொல்லி தூக்கி போட்டாங்கன்னு சொல்லாம போடுங்கள் கொளுத்துங்கள் அவருக்கு ஒரு குண்டத்தை ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்னார்கள். சொன்ன உடனே குல்னா நாம் சொல்லிவிட்டோம், யானாரு கூனி பர்தன் சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பு நீ இப்ராஹிமுக்கு குளிர் தரக்கூடியதாகவும் நீ வந்து அவருக்கு சாந்தி தரக்கூடியதாகவும் மாறிவிடு என்று நெருப்புக்கு நாம் உத்தரவிட்டு விட்டோம். போட்டாங்கன்னு அர்த்தம். அதாவது சொன்னாங்கன்னு சொன்ன உடனே நல்லா இருந்தான் டக்குன்னு போட்டதுக்கு வந்துட்டான். அவர்கள் சொன்னார்கள், சொன்ன பிறகு தீக்குண்டத்தை வளர்த்தார்கள், அதை கொளுத்தினார்கள், அதுக்கப்புறம் தூக்கி போட்டார்கள், எல்லாம் மறைக்கப்பட்டு போச்சு. அதெல்லாம் நம்ம அறிவுள்ள விட்டு நான் விளங்கிக்கிறோம்னு சொல்லி சொல்லிட்டு என்ன செய்யறான்னா, யானாரு கூனி பர்தன் சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே நீ வந்து இப்ராஹிமை பொறுத்த வரைக்கும் நீ வந்து குளிர்ச்சியா மாறிடு, வெறும் குளிர்ச்சியா மாறிடுன்னு சொன்னான்னு வைங்க, குளிர்ச்சியில வடவெடுத்து அவரு ஆளை வரைச்சு போயிருப்பாரு. குளிர்ச்சியாகவும் சலாமாகவும், அந்த குளிர்ச்சி எப்படிப்பட்ட குளிர்ச்சியா இருக்கணும்னு சொன்னா மனித உடலுக்கு தீங்கு தராத அளவுக்கு உள்ள ஒரு டெம்பரேச்சர்ல, அந்த குறிப்பிட்ட ஒரு டெம்பரேச்சர் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு அந்த மாதிரியான ஒரு டெம்பரேச்சர்ல வச்சுட்டான்ல, அதானே சலாமா இருக்கும். பதினெட்டு பதினஞ்சு வந்தா அது சலாமா இருக்காது, கொஞ்சம் தாங்க முடியும். அப்ப அவருக்கு எப்படி ஆயிருன்னு பர்தவ சலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு வந்து பர்தா குளிர்ச்சியாகவும் ஆகிவிடு, அதை வந்து சலாமாகவும் ஆகிவிடு, சாந்தி தரக்கூடியதாகவும் அவருக்கு கேடு தராத அளவுலையும் ஆகிவிடு என்று நெருப்புக்கு நாம் கட்டளையிட்டோம். அல்லாஹ்க்கு இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நெருப்புக்கு எப்படி கட்டளையிட முடியும்னா நெருப்பு படைச்சவன் தானே, அவனுக்கு எல்லாம் முடியும். அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, அது ரொம்ப சின்ன விஷயம். அராது பிஹி கைதன், அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்ய அவர்கள் நினைத்தனர். ஃபஜஅல்நாஹுமுல் அக்ஸரீன், அவர்களையே தோற்றவர்களாக நம்ம ஆக்கிட்டோம். சூழ்ச்சி பண்ணாங்க, தோல்வி அவர்களுக்கு தான், நம்ம காப்பாற்றி விட்டோம் என்று இருபத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல அறுபத்தி ஒன்பது எழுபது ஆகிய இரண்டு வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தை வந்து என்ன செய்யறான், முப்பத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டுல அராது பிஹி கைதன், அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்ய நினைத்தனர். ஃபஜஅல்நாஹுமுல் அஸ்ஃபலீன், அவர்களையே தாழ்ந்தவர்களாக ஆக்கிட்டோம். இவர்களை தான் ஓங்குனிச்சு அவங்க நினைத்த காரியத்தை செய்ய முடியல, கொளுத்த முடியல, எரிச்சு சாம்பலாக்க முடியல அப்படின்னு சொல்லிவிட்டான். அதே மாதிரி வந்து இருபத்தி ஒன்பது இருபத்தி நாலுல என்ன சொல்றான்னு கேட்டா, பஞ்சாகுல்லாஹும் மினன்னார், அவரை நரகத்திலிருந்து அந்த நெருப்பிலிருந்து இறைவன் காப்பாற்றி விட்டான். இன்ன பீதாலிக்கல ஆயாத்தில் கௌமி யூமினூன், நம்பிக்கை கொள்ளுகிற சமுதாயத்திற்கு இதுல பல சான்றுகள் இருக்கின்றன. இதுல சான்று சொல்றான்ல, நெருப்பையும் குளிரும் ஆக்க இயலும்னு சான்று இது சொல்லிவிட்டு இந்த நம்பிக்கை கொள்ளுகிற சமுதாயத்திற்கு இதுல பல படிப்பினை அத்தாட்சிகள் இருக்கின்றன. நெருப்பு, வெப்பம், அந்த வெப்பத்தை குறைக்க இயலும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் நம்ம குறைக்க முடியல, நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ள என்ன செய்ய முடியுது, அதை ஏசியை போட்டு விட்டு குறைச்சிட முடியுதுல்ல. அங்கெல்லாம் நாற்பது டிகிரியா இருக்கும்போது இங்க வந்து இருபது அவங்களுக்கு ஆக்க முடியுதுல, பத்து டிகிரி ஆக்க முடியுதுல. அதான் ஆயாத்தின் சிந்திக்க சொல்றான்ல, நெருப்பு ஆக்கிட்டோம், அல்லாஹ் செய்யறதுக்கு நம்ம செய்யறதுக்கு வித்தியாசம் என்னன்னு கேட்டா, ஆகிட்டவனு ஆயிரம் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்யணும். அற்புதம் அதானே, அற்புதம்னா அதை தொண்ணூறு சதவீதம் அற்புதம் நம்மளுக்கும் செய்ய முடியும். மூசா நபி பாறையில் அடிச்சாங்க, தண்ணி வந்துச்சுங்கிறாங்க. இது வந்து அவர் பாறையில் அடிச்சவன் வந்துருச்சு, நமக்கு தண்ணி வர வைக்க முடியும் பாறையில இருந்து. ஆனா அடிச்சவனும் வராது, அது கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். ஆறு மாசம் உழைச்சோம்னு சொன்னா பாறையை குறைஞ்சிக்கிட்டே போனா உள்ள உள்ள நீர் விட்டு திருட்டு வர்றதுக்கு செய்ய முடியும். அதனால வந்து இது அற்புதத்தை மனிதனுக்கு செய்ய முடியுமான்னு கேட்கக்கூடாது. அற்புதம் எதுன்னு கேட்டா ஒண்ணு ஆகுது, அதான் அற்புதம். ஆகுந்தவன் ஆகுது பாருங்க, அது உங்களுக்கு முடியாது. நீங்க அந்த காரியத்தை செய்வதற்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தா என்ன செய்யலாம். அதுதான் ஆயாத்துன்னு அத்தாட்சின்னு அதானே. சிந்திக்கிற மக்களுக்கு வந்து இதுல பல அத்தாட்சிகள் இருக்கின்றன அப்படின்னு இந்த வசனத்தை அல்லாஹ் வந்து முடிக்கிறான். இது நெருப்புல போடப்பட்டு காப்பாற்றப்பட்ட சம்பவம். இதுல என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, நெருப்புல இப்ராஹிம் நபி புகழ்றவங்க பேர்ல நெருப்புலதைக்கு போட்ட உடனே உடனே வந்து மிகாயில் வந்தாராம்.
உத்தரவிடுங்கள், இப்ப என்ன செய்யணுங்கிறீங்க? மழையை பொழிய வைக்கட்டுமா, கொட்டி அணைச்சு போடுறேன் அப்படின்னு மீகாயில் அலி அல்லாஹ் கேட்டானா. அதெல்லாம் தேவை கிடையாது, அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டாராம். அனுப்பி விட்டாராம், மழையெல்லாம் பெய்ய தேவையில்லை அப்படின்ட்டாராம். இப்படி அப்புறம் ஜிப்ரீல் வந்தாராம், என்ன செய்யணுங்கிறீங்க, இப்படி தலையில புரட்டி விட்டுட்டுமா, நெருப்பத்துக்கு இப்படி புரட்டி தோசைகள் மாதிரி போட்டு விட்டுட்டுமா, உங்களுக்கு ஒண்ணுமில்லாம ஆக்கட்டுமா அப்படின்ட்டாராம். அதெல்லாம் போய் வேலையை பார்த்துட்டு அப்படின்ட்டாராம். அல்லாட்டையாவது கேளுங்களேன் அப்படின்னு சொன்னாராம் ஜிப்ரீல். இவ்வளவு கஷ்டத்தை தூக்கி எரிஞ்சு விட்டாங்க, அல்லாட்ட போய் கேளுங்களேன் அப்படின்ற உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், அல்லாட்டெல்லாம் கேட்க மாட்டேனே, ஏன்னா இப்ப இருக்கிற அல்லாவுக்கு தெரியாதோ அவர் சொன்னாராம். அப்படி அப்படி எழுதி வச்சுக்கிறாங்க. அப்படி அது கிஸ்ஸா வந்து எப்படி எழுதிருக்கிறாங்கன்னா, ஹஸ்பி மின் சுவாலி இல்முஹு பிஹாலி, என்னை பற்றி அவன் தெரிந்திருப்பதே நான் பிரார்த்திக்க தேவையில்லையே, என்னை பற்றி அவன் தெரிஞ்சிருக்கிற காரணத்தினால நான் பிரார்த்திக்க அவசியம் இல்லை என்று அவர் சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லி கேட்கவும் மாட்டேன்ட்டார் அல்லாட்ட. அதான் அல்லாஹ் அனுப்புற ஜிப்ரீல் வந்து அவர் சொந்தமாவா முடிவெடுத்துட்டு வருவாரு? ஜிப்ரீல் வந்து ஒண்ணு செய்வான்னு கேட்டா ஒரு நபியுடைய கடமை என்ன? ஜிப்ரீல் அவரா முடிவெடுத்து வரமாட்டார், அல்லாஹ் சொல்லித்தான் வந்திருப்பார்னு கட்டுப்படணும். ஜிப்ரீல் ஒரு பேச்சுக்கு வந்திருந்தாரே ஆனால் ஜிப்ரீலுக்கு தனி அதிகாரமா கொடுத்து வச்சுக்கிறான் அல்லாஹ், அவருக்கு தனி அதிகாரம் கிடையாது. நான் பெரட்டவான்னு